Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வந்து வீடியோவில் ரயில்வேலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாம் வகுப்பு முடித்தவர்களுக்கு ரயில்வேயில் வேலை. ஆயிரத்தி நூற்றி பதிமூணு காலி பணியிடங்கள். உடனே விண்ணப்பிக்க முந்துங்க. சரியா? விண்ணப்பிக்கும் முறை எப்படின்னு பார்ப்போம். தென்கிழக்கு மத்திய ரயில்வே துறையில் தற்போது ட்ரேட் அப்ரண்டிஸ் பணிக்கான காலி பணியிடங்களை நிரப்புவது குறித்து தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பணிக்கு மொத்தம் ஆயிரத்தி நூற்றி பதிமூணு காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? பணிக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது குறித்து முழு தகவல்கள் கீழ்கண்ட பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளன. எனவே தகவலை படித்து இறுதி நாள் முடிவதற்குள் விண்ணப்பித்து பயனடையுங்கள். காலி பணியிடங்கள் எவ்வளோன்னு பார்ப்போம். ரயில்வே வந்து சவுத் ஈஸ்டர்ன் சென்ட்ரல் ரயில்வேங்க, ட்ரேட் அப்ரண்டிஸ். சரியா? ஆயிரத்தி நூற்றி பதிமூணு காலியிடங்கள். கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்தில் பத்தாம் வகுப்பு அல்லது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, ஐடிஐ ஏதேனும் ஒன்று பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்ப்போம். பணிக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்ச வயதானது பதினைந்து என்றும் அதிகபட்ச வயதானது இருபத்தி நாலு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊதியம் பாருங்கள். இந்த பணிக்கு தேர்வு செய்யப்படும் தேர்வர்களுக்கு எஸ்சிசிஆர் நிபந்தனைகளின்படி மாத ஊதியம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க ஒப்பந்த அடிப்படையில். சரியா? தேர்வு செயல்முறை நேர்காணல் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களே தேர்வு செய்யப்பட உள்ளனர். சரியா? விண்ணப்பிக்கும் முறை. விண்ணப்பிக்க ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் அறிவிப்பில் வெளியாகியுள்ள விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து இறுதி நாள், அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இறுதி நாள் முடித்த பிறகு விண்ணப்பிக்கும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அதற்கு முதல்ல நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே.